Navarasa nayagan karthik நம்ம தமிழ் சினிமால தவிர்க்கவே முடியாத ஒரு கதாநாயகன். அவர் சம்பந்தமா டி சிவா வந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருந்தாரு, தயாரிப்பாளர்.
அம்மா கிரியேஷன் சிவா.
ஆமா, அதுல வந்து karthik பத்தி அவர் சொன்ன விஷயங்கள் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதிகமா நமக்கு அவரை பத்தி அவருடைய அதர் சைடுங்கிறது தெரியாது. நம்ம சினிமால பார்த்திருக்கோம், அவர் ஃபேமிலி தெரியும், ரொம்ப பெரிய ஃபேமிலி, அவங்க அப்பா ஆக்டர், இன்னைக்கு அவங்க பையன் ஜென்ரேஷன் வரையும் வந்துட்டாங்க. அவருக்கு இப்படி ஒரு சைடா ஒரு படத்தையே வந்து அவரே டைரக்ட் பண்ணி முடிச்சு கொடுத்துருக்காரு. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. உங்க நீங்க சினிமா ஜேர்னலிஸ்டா அவரை பத்தி கண்டிப்பா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. நவரச நாயகன் கார்த்திக்கினுடைய மறுபக்கம் என்ன?
இப்போ இண்டஸ்ட்ரியில வந்து எல்லா தொழிலையும் கத்துக்கிட்டு உள்ள வந்தவங்கன்னா ஒரு மூணு பேர் சார். ஒன்று எஸ்டிஆர், இன்னொன்று பிரசாந்த், இன்னொன்று அருண் விஜய். ஆனா இண்டஸ்ட்ரிக்கு வந்துட்டு எல்லா கிராஃப்டையும் ரொம்ப ஈஸியா கத்துக்கிட்டவர் navarasa nayagan karthik. ஆக்சுவலா அவருக்கு நவரச நாயகன்ற அந்த பட்டமே பிடிக்காது, அது தெரியுமா? அவருக்கு navarasa nayagan பட்டம் பிடிக்காது அவருக்கு.
அப்படியா?
நீங்க யாராவது அவர்கிட்ட போய் navarasa nayagan சொல்லுங்களேன், அவர் டென்ஷன் ஆயிடுவாரு.
ஓ,
You darling, அதெல்லாம் கூப்பிடாது, karthik just call me karthik அப்படின்னு. ஏன்னா அவருக்கு navarasa nayagan அப்படிங்கிற அந்த டைட்டில் ஏன் பிடிக்காதுன்னா, உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு ரேஞ்சில் வந்ததுக்கப்புறம் அவருக்கு கொடுத்துருக்க டைட்டில் வந்து navarasa nayagan கமல்ஹாசன். ஏன்னா சிவாஜி கணேசனுக்கு அப்புறம் தான் இவர் தான் நவரசங்களையும் நடிக்கிறாரு அப்படிங்கிறதுனால அந்த ஒரு டைட்டில் கொடுத்தாங்க. இன்ஃபேக்ட் நான் சொல்றது பொய்யா இருந்தா செக் பண்ணுனா வெற்றி விழா படம் போய் பாருங்க. வெற்றி விழா படத்துல கமல்ஹாசனுக்கு மேல navarasa nayagan கமல்ஹாசன் தான் பேர் போட்டிருக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த டைட்டில் வந்து மாத்தி navarasa nayagan karthik அப்படின்னு சொல்லி வந்துச்சு. அதனாலதான் அவர் வந்து யாரோ ஒருத்தவங்களுக்கு வச்ச டைட்டில் எனக்கு வைக்காதீங்க, எனக்கு அது பிடிக்கல அப்படின்னு தான் சொல்லுவாரு. ஸோ யாராவது நவரச நாயகன் சொன்னா அவருக்கு கோவம் வந்துடும். அதனால நவரச நாயகனை கட் பண்ணிட்டு karthik அப்படின்னு ஒன்று வச்சுக்குவோம். இந்த karthik வந்து உண்மையிலே எல்லா கிராஃப்ட்டும் தெரிஞ்சவர் சார். தெரிஞ்சவர்னா எப்படின்னா சும்மாலாம் தெரிஞ்சவர் கிடையாது. சரி, அது ஜெனட்டிக்கலியே அவருக்கு வந்து சில விஷயங்கள், அவங்க அப்பா ஒரு தயாரிப்பாளராகவும் இருந்திருக்காரு, நடிகராகவும் இருந்திருக்காரு, வில்லனாகவும் நடிச்சிருக்காரு. ஸோ இவருக்கு வந்து ஆக்டிங் வைஸும் சரி, ப்ரொடக்ஷன் சர்வீஸும் எல்லாமே நல்லா தெரியும். டைரக்ஷன் அப்படிங்கிறது வந்து அவர் கற்றுக்கிட்ட ஸ்கூல் வந்து பாரதி ராஜா மாதிரியான ஒரு ஸ்கூல். பாரதி ராஜா சார் கிட்டத்தட்ட ஒரு மூணு நான்கு படங்கள் எடுத்திருக்காரு அவர் வச்சு. அதுக்கடுத்து மணி சார் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்படி நீங்க பாரதி ராஜா சாருங்க தான் எஸ்டாப்ளிஷ்டு ஒரு டேரக்டர். அப்போ அவர் கூட வந்தார். மணி சாருக்குலாம் அப்கமிங் டேரக்டர் அந்த டைம்ல. இப்போ karthik சார் கூட இருக்கும்போது மோஸ்ட் ஐகானிக் ஒரு ஸ்டைலிஷ் ஆக்டரா அப்படியே டிராவல் பண்றாரு. இப்படி இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது அவர் டைரக்ஷன் பண்றது அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம், ரொம்ப சாதாரண விஷயம். அது மலைப்பா பேச வேண்டியது இல்லை. ஆனா அதுல ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த இன்டர்வியூ நான் பார்க்கும்போது இருபத்தெட்டு நாள் கண்டினியூஸா வந்து அவர் ஷூட்டிங் ஸ்கெடியூல் ஒரு மணி நேரத்துக்கு கூட வேஸ்ட் பண்ணாம பண்ணாரு அப்படின்னு சொல்றது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்துச்சே தவிர, மற்றபடி அவர் வந்து நடிப்புலையும் சரி, டைரக்ஷனும் சரி, டெக்னிக்கல் வைஸும் சரி, அவர் வந்து பக்கா ஜீனியஸ். நீங்க அவர் மாதிரி வந்து ஒரு ஸ்டைலிஷான ஆக்டர், அவர் மாதிரி டேலண்டடான ஒரு ஆக்டர் எங்கேயுமே நீங்க ஃப்ரேம்ல பாருங்களேன், எந்த ஃப்ரேம் வச்சாலும் அழகா இருப்பார்.
அவருக்குன்னு ஒரு யூனிக்கான ஒரு ஸ்டைல் கிரியேட் பண்ணுவார், டான்ஸ்லயும் சரி மற்றதுலயும் சரி. ஸோ அப்படிப்பட்ட ஒரு navarasa nayagan karthik வந்து, நானே navarasa nayagan சொல்றேன் பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு karthik வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னா தெய்வ வாக்கு படம். அதே மாதிரி இண்டஸ்ட்ரியில ரொம்ப மோஸ்ட் ஐகானிக் பேர்னா karthik ரேவதி பேர். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எல்லாமே அமைஞ்ச ஒரு விஷயம் தானே. ஸோ டைரக்ஷனுங்கிறது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். அப்படி அப்படி
ஆனா எனக்கு அந்த இன்டர்வியூ பார்க்கும்போது இன்னொரு விஷயமும் தோணுச்சு, இவர் என்னப்பா அந்த காலத்து சிம்புவா இருந்திருப்பாரு போல இருக்கே அப்படின்னு. ஏன்னா எஸ்டிஆர் சொல்லுவாங்கல்ல, அவர் சரியா ஷூட்டிங் வர மாட்டாரு அப்படின்லாம் முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அவர் வந்துட்டாரு அப்படின்னா ஒன் டேக் தான், சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட், டக்கு டக்கு டக்குன்னு பண்ணிடுவாரு, டைரக்ஷன் தெரியும்.
ம்
கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்கும் அந்த ஒரு ஒற்றுமை இருக்கிறதா நான் பார்த்தேன். அவர் எப்படி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போறதெல்லாம் karthik அவருடைய பீக்ல இருந்த டைம்ல எல்லாம் எப்படி?
சார், அவர் பீக்ல இருந்த டைம் அமரன், அமரனுக்கு முன்னாடி அமரனுக்கு பின்னாடி. அமரன் இப்ப சிவகார்த்திகேயன் படம் இல்ல, பழைய அமரன் navarasa nayagan karthikோட நூறாவது படமான அமரன். அமரனுக்கு முன்னாடி வரைக்கும் karthik அவர்கள் கரெக்டா தான் சார் இருந்தார். படங்கள் வந்து டைரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்தாரு, கரெக்டாக தான் நடிச்சிட்டு இருந்தாரு, எல்லாமே இருந்தாரு. அப்பதான் அந்த சோலை கோயில் படத்துல தான் கல்யாணம் நடந்துச்சு, ஊட்டி ஷூட்டிங்கு. அந்த ஒரு பிரச்சனையை வேண்டாம், எல்லாருக்கும் தெரியும். அந்த ஒரு அந்த ஹீரோயின் கல்யாணம் பண்ணும்போது gautam karthikோடைய அம்மா, அப்புறம் அது வேற ஒரு இஷ்யூஸ்ல வந்து கொஞ்சம் வேற மாதிரி மன வாழ்க்கையில கொஞ்சம் மனுஷன் தடுமாற ஆரம்பிச்சாரு. தடுமாற ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவர் வந்து நூறாவது படம் மோஸ்ட் யாருமே யூஸ் பண்ணாத ஒரு படமா இருக்கணும், பக்காவா ஒரு ஃபாரின் மூவி மாதிரி இருக்கணும், இங்கிலீஷ் படம் மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைச்சு அவர் அமரன் அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து எடுக்கிற எஸ் எஸ் ஈஸ்வரன் நினைக்கிறேன் டேரக்டர். ஆக்சுவலாக அது அதுவே வந்து direction full and full karthik. நீங்கள் அந்த படம் பார்த்தீங்கனாலே தெரியும். அதோட karthikோட அந்த ஸ்டைல் ஆஃப் ஆக்டிங் வந்து இப்போ சின்ன வயசுல பார்த்தவங்களுக்கு தெரியும். அந்த ஸ்டைல் ஆஃப் ஆக்டிங் வந்து அதில் நல்லாவே ரீச் ஆகிருக்கும், எல்லாமே இருக்கும். கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸும் சரி, அந்த ராதாரவியை எவ்வளோக்கு எவ்வளவு பயங்கர வில்லனா காட்டணுன்றது வரைக்கும் எல்லாமே யூஸ் பண்ணுவார். ஸோ பக்கா டைரக்ஷன். அது அவர் தான் ப்ரொடியூசரு. அதில் ரெண்டு பாட்டும் பாடியிருக்காரு. இன்னும் அந்த பாட்டு ஊர்ல பட்டி தொட்டி இல்லாம ஒழிக்க வெத்தலை போட்டு முஸ்தபான்னு ஒரு பாட்டு, நிறைய பேர் வெத்தலை போட்டு சோக்கலா தான் தெரியும்.
இந்த வெத்தலை போட்ட சோக்குல அதுல வந்ததுதான் அது.
நீ எங்கேயாவது போனீங்கன்னா முஸ்தபா அப்படின்னு ஒரு கத்துவார். யார் யாரு கத்துறது? இவர் தான் நம்ம karthik தான் எங்க பாடியிருக்காரு அப்படிங்கிறது தெரியும். ஸோ அவர் வந்து அவருடைய டைரக்ஷனை அங்கேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. நூறாவது படத்துலேயே அவர் ஸ்டார்ட் பண்ணிட்டார். பட் அவர் எதிர்பார்த்த அந்த ஒரு ரீச் அந்த படம் கொடுக்கல. அமரனுக்கு வந்து ஒரு பெரிய ஹைப் இருந்துச்சு, பெரிய ஓப்பனிங் இருந்துச்சு. எல்லாரும் ஒரே வார்த்தையில என்ன இருட்டுக்குள்ள படத்தை எடுத்து வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. அது அந்த ஃபிலிம்லேயே வந்து அப்ப வேற மாதிரியான ஒரு ஸ்டைல் பண்ணியிருப்பாரு. அந்த லுக்கு, ஸ்டைலு, மியூசிக் டைரக்டர் புதுசு, பாடல்கள் வேற லெவலு, பானுப்பிரியாவை எப்படி எல்லாம் யூஸ் பண்ணணுமோ அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருப்பாரு. இந்த ஆண்டவ பெருமாள்ங்கிற அந்த கேரக்டரோட வேல்யூ என்ன, இப்படி ஒவ்வொன்றையுமே வந்து அவர் பார்த்து பார்த்து கேரக்டரைசேஷன் பண்ணியிருப்பார். படம் போகல. இன்னைக்கு நம்ம அந்த படத்தை பார்க்கும்போது ஆஹா சூப்பர்ரா அப்படின்லாம் நம்ம பேசுறோம் இல்லையா? அன்னைக்கு அந்த படத்தை பத்தி பெருசா பேசல. அப்போ பேசல அப்படின்னு உடனே அவருக்கு வந்து ஒரு ஒரு டிப்ரெஷன் இன்னும் கொஞ்சம் வர ஆரம்பிக்குது. சி ஒரு மனிதனுக்கு ரெண்டு விஷயம் தான். ஒன்று, வீட்டை விட்டு வெளியில போகும்போது வேலை பார்க்குற இடத்துல நிம்மதி இருக்கணும். இல்லை வீட்டுக்குள்ள வந்தா வீட்டுக்குள்ள நிம்மதி இருக்கணும். இப்போ வீட்டுக்குள்ளேயும் நிம்மதி இல்லை, வெளியேயும் நிம்மதி இல்லைன்னா அந்த மனுஷன் என்ன யோசிப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க?
காமனா எதுக்கு இந்த ஒரு பொழப்பு பொழைக்கணும், இந்த பொழப்பு பொழைக்க சும்மாவே இருக்கலாம்டான்னு யோசிப்போம். இது இப்போ மற்றவனா இருந்தானா அவன் வேற மாதிரி யோசிப்பான். கொஞ்சம் பெரிய நடிகர் அப்படின்னும் போது வேற மாதிரி யோசிக்க முடியாம என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கவலைகள் எல்லாத்தையும் மறக்கிறதுக்கு தப்பான சில விஷயங்கள் எல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க இல்லையா? அப்படித்தான் அவர் தப்பான சில வழிகளுக்குள்ள போக ஆரம்பிக்கிறார். அது போறாருன்னா மனுஷன் வந்து எல்லாத்துலயுமே எக்ஸென்ட்ரிக் தான். இது ரொம்ப எக்ஸ்ட்ரிக் எக்ஸென்ட்ரிக்ல போயிட்டார். எப்படின்னா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு ப்ராப்பரா போகாம இருக்கிறது, அப்புறம் நாலு நாள் கண்டினியூஸா வரதே பெரிய விஷயமா இருக்குது. பத்து மணிக்கு ஸ்கெடியூல்னா ஒரு மணிக்கு வருது, ஒரு மணி அது சிங்கிள் டேக்ல நடிச்சுட்டு போறாருதெல்லாம் அடுத்த ஒரு விஷயம். பட் மற்ற டீம் கோ ஆர்டிஸ்ட் எல்லாருமே வெயிட் பண்றாங்கல்ல, இவருடைய ஒரு ஷாட்டு வந்து நடிக்கிறதுக்காக அத்தனை பேர் ஒரு மூணு மணி நேரம் வெயிட் பண்றாங்க. இப்போ அவங்க டயர்ட் ஆயிருவாங்கல்ல. இப்போ இவர் ஷாட்டு முடிஞ்சிச்சுன்னா மற்ற மாண்டேஜஸ்லாம் எடுக்கணும், மற்ற ஃபுட்டேஜஸ்லாம் எடுக்கணும்ல, அதை அவர் கன்சிடர் பண்றதில்ல. நீ இதை எடுத்தாலும் ஒரு மணிக்கு தான் முடிக்க போற, நான் ஒரு மணிக்கு வந்து நடிச்சா அதை நான் நடிக்க போறேன் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ்க்குள்ள அவர் வந்துட்டார். ஸோ இப்படி வந்ததுனால என்ன ஆனா இவருக்காக வெயிட் பண்ணணும். ஒருவேளை வந்து இவங்க லேட் ஆகும்பான்னு சொல்லி ஏதாவது ஒன்று பண்ணா நான் தான் வந்துட்டுல, நீ எதுக்கு என்ன பண்ணாம பண்ற அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனை. இது வந்து வெறும் ஒரு தயாரிப்பாளரோட இருந்திருந்தா பிரச்சனை இல்லை, இது எல்லா தயாரிப்பாளர்களோடையும் வர ஆரம்பிச்சிருச்சு, எல்லா இயக்குநர்களோடையும் வர ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட கமல்ஹாசன் மாதிரி ஒரு பீக்ல வந்த மனிதர், இன்னும் சொல்ல போனா அவருடைய நூறாவது படம் ரொம்ப சீக்கிரமாவே நடிச்சிட்டாரு. நம்மளாம் இப்ப வந்து ஐம்பதாவது படத்துக்கே தடுமாறிக்கிட்டு இருக்கோம். அவர்லாம் நூறாவது படம் அவ்வளவு சீக்கிரமா நடிச்சிட்டாரு, ரொம்ப ஸ்பீடு. கிட்டத்தட்ட ரஜினி, கமல், அதுக்கப்புறம் வந்து karthik அவர்கள் தான் வந்து ரொம்ப ஸ்பீடு நடிச்சு. விஜயகாந்த் சார் கூட ரொம்ப லேட்டா தான் நூறாவது படம் பண்ணார். பட் எனக்கு தெரிஞ்சு karthik அவர்கள் ரொம்ப சீக்கிரமா நடிச்சார். ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நூறு படம் அவ்வளவு சீக்கிரமா நடிச்சாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நூத்தம்பது படம் இன்னும் ரீச்சே பண்ணல. அவ்வளோ ஸ்லோ, அவ்வளோ ஸ்லோ. ஏன்னா கெட்ட பேரு, சுத்தி இருக்கவங்க எல்லாம் கெட்ட பேரு, ஆஹ் நிறைய நல்ல பேர் வாங்கினவர் எல்லா இடத்துலயும் கெட்ட பேரு. ஆனா அவர் பேச மட்டும் இனிக்கு இனிக்க பேசுறாரு, ஹாய் டார்லிங் how super. இன்னமும் நடிகைகள் எல்லாருமே அவர் மேல ஒரு ஒரு பெரிய கிரேஸ் இருப்பாங்க. அதுலயும் குஷ்பு மேடம்லாம் இன்னமும் பயங்கர கிரேஸா இருப்பாங்க. காரணம் என்னன்னா அவருக்கே உண்டான அந்த ஸ்டைல், அந்த சாமிங். பட் அவரோட கேரக்டரை என்னைக்கு அவர் கெடுத்துக்கிட்டாரோ அதுக்கப்புறம் தான் அது எல்லாமே மாறிச்சு. அது மாறினதுக்கு அப்புறம் அவர் மீண்டு வர்றதுக்கு நிறைய முயற்சிகள் பண்ணாரு. பட் என்னன்னா அவருடைய எரா முடிஞ்சிருச்சு. அவரோட எரா முடிஞ்சிரு, அடுத்த ஜென்ரேஷன் வர ஆரம்பிச்சு. இப்போ சிம்புவுக்குமே நீங்க எடுத்துக்கலாம், கம்பேரிட்டிவ் நம்ம சிம்பு பத்தி பேசுறதுனால சிம்புவுமே வந்து ஒரு ஒரு லெவலுக்கு வந்தாரு. அந்த காலத்து சிம்புவா இருப்பாரோ அப்படின்னா எல்லா கிசுகிசுக்கப்பட்டாரு, எல்லா பிரச்சனையும் வந்துச்சு, சிங்கிள் டேக் வருவாரு, எல்லாமே வந்துச்சு. ஆனா அவர் இடையில கொஞ்ச நாள் ஒரு பெரிய பிரேக் கொடுத்துட்டு அந்த பிட் ஸ்டாப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கார் வந்து ரொம்ப நாளா கிடப்புல கிடக்குன்னு வச்சுக்கோங்களேன், இது வேஸ்ட்டு போகவே இல்லை அப்படின்னா கார் ரேஸ்ல திரும்ப டயர் ஈர மாட்டி பட்டி டிங்கரிங்லாம் போட்டு அடுத்த ரேஸ்க்கு ரெடி அவரா அப்படின்னும் போது ஒரு ஒரு ஓட்ட ஓடும் பாத்தீங்களா ஃப்ரெஷ்ஷா. அது மாதிரி வந்து சிம்பு வந்து ஒரு பெரிய பிரேக் எடுத்துட்டு திருப்பி வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஸ்டார்ட் கொடுத்து ஓட ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா அவருக்கு எரா இன்னமும் இருக்கு, இந்த காலகட்டங்கள் இருக்கு, அதனால அவர் ஓடுறார். பட் இவர் ஓடுறதுக்கு உண்டான அந்த காலகட்டங்கள் முடிஞ்சு போச்சு. இப்போ முடிஞ்சதுதான் ஒரு ரீசனே தவிர, இல்லைன்னா இவரும் திரும்ப ஓட ஆரம்பிச்சிருந்திருப்பார். அதே மாதிரி அவர் பண்ண அந்த தவறுனால அவர் உடம்பு கொஞ்சம் கவனிச்சிருந்திருக்கணும். அவர் கவனி கவனிக்காம விட்டது அவர் உடல்நிலையை ரொம்ப பாதிக்கப்ப ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு. நீங்க இன்னும் சொல்ல போனா அவருக்கு ஒரு கம்யூனிட்டியே பின்னாடி இருந்துச்சு. அவர் பெரிய அரசியல் தலைவர், தேசிய தலைவராகிற அளவுக்கு அவருக்கு வந்துருந்துச்சு. எல்லாத்தையும் அவர் வந்து இந்த போதை வஸ்துகளும் சரி மற்ற விஷயமும் சரி டோட்டலா அழிச்சதுதான் ஒண்ணு. அதனாலதான் வந்து இன்னைக்கு நம்ம வந்து நல்ல நடிகர் இப்படி போயிட்டாரே, நல்ல நடிகர் இப்படி போயிட்டாரே அப்படின்னு சொல்லி நம்ம புலம்பிட்டு இருக்கோம்.
அதிகமா அவர் வெளியிலயும் பார்க்க முடியலையே. அவருடைய சமகால நடிகர்கள் நிறைய பேர் இன்னைக்கு சினிமால ஆக்டிவா இல்லைன்னா கூட பொது நிகழ்ச்சிகளுக்கு வராங்க. எங்கேயோ நம்ம அவங்கள பார்த்துடுறோம், ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்ல எங்கேயோ பார்க்குறோம். பட் இவர் எங்கேயுமே வெளியில பார்க்க முடியலையே, என்ன காரணம் அது?
ரொம்ப சிம்பிள் சார். சார் இப்போ நீங்க வெளியில வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தம்பி உங்க வீடியோ பார்த்தேன் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நீங்க சந்தோஷமா நிறைய இடத்துல போவீங்க. இதே இது ஏதோ ஒன்று தப்பா நம்ம பேசிட்டு வெளியில வரும்போது, ஏன் தம்பி நீங்க அன்னைக்கெல்லாம் அவ்வளோ பேசுனீங்க, இன்னைக்கு போய் இப்படி பண்ணிடுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பத்து பேர் பேசுறாங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க? ஐயோ வெளியில போனோம்னா நம்ம நம்மளை பத்தி தப்பு தப்பா பேசுவாங்க, இல்லை நம்மகிட்டே வந்து குறை சொல்லுவாங்கடா, வேணாண்டா, அவன் சின்னவன் பெருசுன்றதுலாம் கிடையாது, ஒரு காம்ப்ளெக்சிட்டி வந்துடும்ல, ஐயோ நம்ம தப்பா பேசிட்டோமா, நம்மள ஏன் இப்படி பேசுறாங்க அப்படி பேசுறாங்கன்னு. இப்போ அவர் அந்த ஒரு காம்ப்ளெக்சிட்டியில தான் இருக்காரு. ரெண்டாவது மனிதன் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேல போயிட்டோம்னா தன்னுடைய கில்ட்டினஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அவங்க அந்த சின்ன வயசுல இருந்து பண்ண தவறு அவங்கள போட்டு ஆட்டி படைக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரிதான் இப்போ இவர். இப்போ எங்க ஊர்ல உசிலம்பட்டியிலாம் பாத்தீங்கன்னா இவரை கூட்டு வச்சு எம்எல்ஏ ஆக்குற அளவுக்குலாம் என்ன பண்ணாங்க, மேட்டுக்குடி படம்னு நினைக்கிறேன். மேட்டுக்குடி படத்தப்ப படம் முடிச்சுட்டு வந்து ஒரு மேடையில உட்காடுறாங்க, ஊரே திரண்டு நிக்குது. இந்த படத்துல சொல்ற மாதிரி பதினெட்டு பட்டியை வந்து நிக்குதுன்ற மாதிரி அவங்க ஊரே அப்படி வந்து நிக்குது. ஏய் karthik வரான் karthik வரான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊரே வந்து நிக்குது. அவர் வந்து நாற்பது நிமிஷம் தான் பேசுவார் அவங்க போய் அப்படின்னு எல்லாரும் வந்து நிக்கிறாங்க. அவன் பஸ்ஸை பிடிச்சிட்டு வந்து நிக்கிறாங்க. ஒரு இவருக்கு என்னன்னா ஃபேன் இல்லாம ஏசி இல்லாம இருக்க முடியாது. அவர் ஸ்கின்னுக்கு அந்த டிசீஸ் ஒரு ப்ராப்ளம் இருக்கு. இவர் வந்தாரு நின்னாரு, அவரால் கொஞ்சம் கூட உட்கார முடியல, பயங்கர ஸ்வெட்டிங்கு அது இதுன்னு இருக்கும்போது பேசவே இல்லை, கிளம்பி போயிட்டாரு, கிளம்பியே போயிட்டாரு. அத்தனை மக்கள் டிசப்பாயிண்டட். சரி, அதுக்கப்புறம் வந்து திரும்ப வந்து ஒரு ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு தலைவராகிறாரு. தலைவராகும்போது ஏதாவது ஒண்ணு பேசணும்ல, வந்து ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னும் போது வந்து பேசணும்ல, பேசாம திடீர்னு இன்னொரு கட்சியோட வந்து நாங்க கூட்டு வச்சுக்கிறோம் அப்படின்னு வைக்கிறாரு. அப்புறம் இங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ராமநாதன் ராம்நாடுக்கு போறாரு. ஸோ அங்க போய் ஏதாவது ஒண்ணு பண்ணலாம் அப்படின் போது அங்கேயும் பண்ணல. இப்படி ஒரு ஒரு கட்சியை தொடங்கி அதை ஒரு முழுமையாகவும் பண்ணல, எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணல, சினிமாவுக்குள்ளேயும் காலடி எடுத்து வைக்கும் போது ஒண்ணும் பண்ணல. ஃபேமிலி பாண்டிங்குமே பாத்தீங்கன்னா நீங்க இப்போ மற்ற நடிகர்களுடைய பசங்களை பாருங்களேன், இப்போ விக்ரம் சார் இது உங்களும் துருவ் விக்ரம் இவங்க ரெண்டு பேரோட அந்த அட்டாச்மெண்ட்டை பாருங்க, சிவகுமார் சார் சூர்யா கார்த்தி உங்களுடைய அட்டாச்மெண்ட்டை பாருங்க, ஒரு பெரிய நடிகர் அவங்களுடைய குழந்தைகள் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஒரு அட்டாச்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம். பட் இங்க பாத்தீங்கன்னா அந்த அட்டாச்மெண்ட் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நல்லா அப்சர்வ் பண்ணி பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கும். வெளி உலகத்துக்கு ஒரு ஒரு விஷயம் தெரியும், பட் ஃபுல்லா பாத்தீங்கன்னா அது பெருசா ஒன்றும் அட்டாச்மெண்ட் இருக்காது. காரணம் என்னன்னா அன்றைய காலகட்டங்கள்ல அவர் நினை அவர் பண்ண சில விஷயங்கள் தான், அந்த தவறு தான் இன்னைக்கு அவர் இப்படி போட்டு முடக்கி உள்ளார உட்கார வச்சிருக்கு. ஸோ நம்ம அவருடைய நெகட்டிவை ரொம்ப பேசணும்னு வச்சுக்கோங்களேன், பேசிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா பாதிக்கப்பட்டது வந்து அவரால் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர்.
அவங்களே அதை மறந்துட்டாங்க. இப்போ நம்ம அவரை வந்து ஒரு கேரக்டர் அசாசினேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இதனாலதான் இப்போ அவர் முடங்கி போயிருக்கும். ஒரு மனிதனுக்கு தான் செய்த தவறு என்னைக்காவது ஒரு நாள் மண்டையில ஏறும்போது அது நம்மளை முடங்கி போட்டுரும். அதுல இருந்து வெளியில வர்றதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஆனாலும் அவர் வெளியில வராம இருக்கிறதுக்கு காரணம் இதுவா கூட இருக்கலாம்.
இப்போ navarasa nayagan karthik நீங்க வேணான்னு சொன்னாலும் அதான் வருது. அவர் பண்ண படங்கள்னு பார்க்கும்போது சோலோவா அவர் பண்ண படங்கள் ஒரு பக்கம் நிறைய ஹிட் படங்கள் இருக்கு. இன்னைக்கு பார்த்தாலும் நமக்கு ரொம்ப ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கக்கூடிய படங்களா தான் இருக்கும். அதே நேரத்துல இந்த மல்டி ஸ்டார்ஸ் இன்னைக்கு அது எல்லாரும் பேசுறாங்க. ஒரு ரெண்டு மூணு ஹீரோஸ் ஒன்னா சேர்ந்து நடிக்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயமா பேசுறாங்க. ஆனா karthik நிறைய படங்கள் பண்ணியிருக்காரோ அந்த மாதிரி அவருடைய கெரியர் பீக்லயே.
சார், இண்டஸ்ட்ரியில ஈகோ இல்லாம மல்டி ஸ்டார் சப்ஜெக்ட் பண்ண தமிழ் இண்டஸ்ட்ரியில ஒரே ஆள் வந்து karthik தான் சார். இப்போ நீங்க ரஜினி கமல் பண்ணலையான்னு கேட்கலாம். ரஜினி கமல் ஆரம்ப காலகட்டங்களை பண்ணிட்டு அதுக்கடுத்து பிரிஞ்சாங்க. பிரிஞ்சு அவங்களோட கரியரை பார்த்தாங்க. ஆனா இவர் அப்படிலாம் கிடையாது. கரியர் பீக்ல இருக்கும்போதே கூட இன்னைக்கு விஜய் சேதுபதி ஒண்ணு பண்றாரு, யோகி பாபு பண்றாங்களாம் பண்றாங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் அடித்தளம் போட்டவர் karthik அவர்கள் தான். கார்த்திகோட நிறைய படங்கள் எடுத்துங்க. இப்ப அக்னி நட்சத்திரம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், அது மணிரத்னம் படம் விட்டுருவோம். கண் சிமிட்டும் நேரம்னு ஒரு படம். கண் சிமிட்டும் நேரம் படத்துல ஒரு முக்கியமான ரோல் சரத்குமார் பண்ணியிருப்பார். சரத்குமார் எல்லாருக்கும் புலன் விசாரணை படத்துக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனா அந்த படத்துல ஒரு ரோல் பண்ணியிருப்பார். அதே மாதிரி ஒரு தெலுங்கு படத்துலயும் ஒண்ணு Sarathkumar villain role, dual role பண்ணியிருப்பாரு. நடிகர் சரத்பாபு அதே மாதிரி ராதா ரவியும் இவங்களும் நிறைய படங்கள் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி தான் நடிகர் திலீப்னு ஒரு பழைய ஆக்டர் இருந்தார். அவர் கூடயும் மல்டி ஸ்டார் சப்ஜெக்ட். அஜித் குருக்கு ஆனந்த பூங்காற்றுன்னு ஒரு படம். இந்த மாதிரி அவர் வந்து யோசிக்காம நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு.
அது மாதிரி காமெடியனுக்கும் ஈக்குவலான ஸ்பேஸ் இருக்கும்ல. கவுண்டமணியோட காம்பினேஷன்லாம் வந்து கிட்டத்தட்ட அவரும் ஒரு ஹீரோ மாதிரி இருப்பாரு.
அவரு ரசிப்பாரு. சிஷ்யான்னு நினைக்கிறேன், அந்த நக்மாவுடைய தங்கச்சி நடிச்சிருப்பாங்க சிஷ்யா. ஆமா, அந்த படம் தான். அதுல சி அவர் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கனாலே அந்த காமெடி வேறன்னு வச்சுக்கோங்க. ஆனா சிஷ்யா படத்துல ஒரு சரக்கு வச்சுட்டு இந்த நெப்போலியன் இருக்கானே, இந்த நெப்போலியன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சும்மா சாதாரணமா தான் சொல்லியிருப்பாரு கவுண்டமணி. அது என்னமோ டைலாக் சொல்ல வருவாரு, சொல்றதுக்கு முன்னாடி இவர் சிரிச்சிருவாரு. இவர் சிரிச்சு சிரிச்சு அதையும் ஒரு காமெடி ஆக்கிடுவாங்க. ஸோ காமெடியன் அப்படின்னு உள்ள வந்துட்டாலே அவரு அவ்வளவு ஃப்ரீ ஸ்பேஸ் கொடுப்பாரு, அவ்வளவு விழுந்து விழுந்து சிரிப்பாரு. அதே மாதிரி ஹீரோயின், எந்த ஹீரோயின்டையுமே வந்து பயங்கர ஈக்குவலண்டாக கொடுத்து ரொம்ப ஜாலியா பேசக்கூடிய ஒரு நடிகர். எனக்கு தெரிஞ்சு அவர் வளர்த்து விட்டவங்களே அதிகம், ஏகப்பட்ட பேரை வளர்த்து விட்டுருக்காரு. என்ன அப்படின்னா, அதான் யாராவது ஒருத்தர் ஒரு கெட்ட பேர் சொல்லிட்டாங்க, அவ்வளவு பெரிய வெள்ளை பேப்பர்ல ஏதாவது ஒரு கருப்புள்ளி இருந்துச்சுன்னா நம்ம அந்த கருப்புள்ளியை தானே பார்ப்போம். அந்த மாதிரி இவர் வளர்த்து விட்ட நிறைய பேருமே என்னன்னா ஒரு கட்டத்துக்கு மேலதான் அவங்களே அதை ரியலைஸ் பண்ணாங்க. இவர் நல்லது பண்ணிருக்காருப்பா, அன்னைக்கு பண்ண தப்புனா நம்ம சண்டை போட்டோப்பா அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ நந்தவன தெரு படத்துல எல்லாம் ஆஹ் உதயகுமார் அவர்களுக்கும் இவருக்குமே வந்து ஒரு பெரிய லடாய் வந்து நிறைய ஸ்டாப் ஆகி அப்புறம் திரும்ப வந்து எல்லாமே வந்து. ஆனா நந்தவன தெருக்கு முன்னாடி ஆஹ் கார்த்திக்கும் உதயகுமாரோடைய நட்பும் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல், எல்லா படமுமே ஹிட்டு.
நீங்க பொண்ணுமணி எடுத்துங்க ஹிட்டு, கிழக்கு வாசல் எடுத்துங்க ஹிட்டு, இப்படி அவங்களுடைய பாண்டிங் வந்து ஒரு மாதிரியான ஒரு பாண்டிங்ல இருக்கு. ஆனா இங்க இதுல என்ன ஆகுதுன்னா அந்த பாண்டிங்கை அவர் முறிச்சுக்கிறாரு. இப்படி முறிச்சிட்டு இருக்கும்போது தான் அது எல்லாமே நடக்குது. திரும்ப சொல்றியா, ஒரு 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 இப்போ எப்படி வந்து navarasa nayagan அப்படின்னு அதை சொல்லவும் கூடாது. karthik சார் எப்படின்னா கிட்டத்தட்ட கமல்ஹாசன் மாதிரி வர வேண்டியவர் அப்படிங்கிற ஒரு நடிகர். ஆக்சுவலா அவர் கமல்ஹாசன் மாதிரி மட்டும் வரக்கூடியவர் இல்லை. அவருக்குன்னு கிராமத்துல இருக்கிற ஒரு பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்காரு. விஜயகாந்துக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு கிராமத்துல அளவுக்கு அதிகமான ரசிகர் பட்டாளம் வச்சிருக்கிறவர் வந்து karthik மட்டும்தான். அவர் நினைச்சிருந்தா என்ன வேணாலும் பண்ணலாம். ரஜினிகாந்த் மாதிரி அவர் வந்து வேற லெவலையும் வந்திருக்கலாம், அதே மாதிரி வந்து கமல் மாதிரி ஆக்டிங்கும் பண்ணியிருந்திருக்கலாம். அது ஏதோ கால சூழ்நிலை இல்லை அவருடைய லைஃப் ஸ்டைலு எல்லாத்தையும் அவர் தொலைச்சிட்டாரு. இன்னைக்கு நம்ம அவரை பேசுறோம். ஆனா ஆக்சுவலா அவருடைய படங்கள் வந்து பேச வேண்டிய படங்கள் ஏகப்பட்ட படங்கள் இருக்கு. அப்படிப்பட்ட படங்களை விட்டுட்டு இன்னைக்கு இவர் இப்படி ஆயிட்டாரு அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். அதுதான் மறுக்க முடியாத உண்மை.